பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சீமான் வீட்டில் போலீஸ் அராஜகம் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இன்னைக்கு வந்து காட்சி ஊடகங்கள்லையும் சரி, முக்கியமான ஊடகங்களையும் நம்மளால் பார்க்க முடிஞ்ச அவசர செய்தி, பிரேக்கிங் நியூஸ் என்னென்னா, சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனானது கிழிக்கப்பட்டது. அப்படி வந்து கிழித்த நபரை வந்து காவல்துறையானது கைது பண்ணி அழைச்சிட்டு போனது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். காலையில் அவசர செய்தியாக பார்க்கப்பட்ட செய்தி என்னென்னா, இது மாதிரி சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகவில்லை அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மத்தியானமே இது நடந்திருக்கு. இப்போ இந்த காவல்துறை வந்து இந்த சம்மனை கிழித்தவர் என்ற பெயரில் ஒருவரை கைது செய்யும் பொழுது மிக கொடிய தீவிரவாதியை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரியும், சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரியும், அவர் கையில் கொடிய கொடுமையான ஆயுதத்தை வைத்திருந்தார் என்பது போல செய்திகளை பரப்ப விட்டும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. உண்மையிலே காவல்துறை அந்த ஒட்டிய சம்மனை கிழிக்கலாமா? அதாவது காவல்துறை தரப்பு வந்து நீங்கள் இன்னைக்கு ஆஜராக வேண்டிய நீங்கள் இன்னைக்கு ஆஜராகலை, அதனால இன்னொரு முறை அல்லது இன்னொரு தேதியில் நீங்கள் ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழிக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி நமக்கு வந்திருக்கும். கூடுதலாக இந்த வழக்கு இந்த வழக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். இது எப்படியெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இந்த வழக்கை வந்து எப்படி கடந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியும், இப்போ வந்து அந்த தரப்பு, அதாவது அந்த தரப்பு எழுதி கொடுத்த வாக்குமூலத்தையே ஒரு தீர்ப்பினுடைய மூலமாக இந்த உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்து வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து நீங்கள் இந்த குறிப்பிட்ட தேதி காலத்துக்குள்ளே அவர்களை ரெண்டு பேரையுமே நீங்கள் விசாரித்து உங்களுடைய விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை கொடுத்துருக்கு. இப்போ இதில் வந்து அந்த தொடர்புடைய இன்னொரு முன்னாள் நடிகை அவங்க வீட்டில் போய் வந்து ஏழு மணி நேரம் நாங்கள் விசாரித்தோம். ஏழு நம் ஏழு மணி நேரம் விசாரித்த பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வழக்குடைய தொடர்புடைய ஆவணங்களை எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் அந்த வழக்குக்கு நேரடியாக தொடர்புடைய சிவான் அவர்களையும் நாங்கள் வந்து காவல் நிலையத்தில் ஆஜராக சொன்னோம், அவர் வந்து ஆஜராகவில்லை அப்படின்றதன் அடிப்படையில் இன்னைக்கானது அந்த துண்டறிக்கையானது ஒட்டப்பட்டிருக்கு, அதாவது சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக இந்த வழக்கில் தொடர்புடைய அண்ணன் சீமான் அவர்கள் சார்பாக கொடுக்கப்பட்ட அந்த மனுவில் நான் வந்து அவசர, அதாவது கட்சியினுடைய வேலையின் காரணமாக வெளியூரில் இருக்கிறேன். இன்னைக்கு கிருஷ்ணகிரியில் இருக்கிறாங்க அண்ணன். அப்போ வெளியூரில் இருக்கிறேன், என்னால் இந்த தேதியில் வந்து ஆஜராக முடியலை, அதனால் எங்களுக்கு எங்களுக்கு இந்த வழக்கில் ஆஜராகுவதற்கு இன்னொரு தேதி கொடுக்கணும் ஒன்று. இன்னொன்று, இது சென்னை சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கொடுத்து இருக்கிற வழிகாட்டு மெரு நெறிமுறையில் வந்து நிறைய தவறுகள் இருக்குது. இந்த தவறுகளின் அடிப்படையில் நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சுருக்கிறோம். மேல்முறையீடு செஞ்ச வழக்கினுடைய விவரங்கள் இது, மனுவினுடைய விவரங்கள் இது. இந்த வழக்கின் அடிப்படையில் மேல்முறையீடு செய்திருக்கிறதன் அடிப்படையில் இந்த விசாரணை காலங்களை நீங்கள் வந்து தள்ளி போடணும் என்பதன் அடிப்படையில் ஒரு மனுவானது காலையில் சீமான் அவர்கள் ஆஜராகாத அந்த சூழலில் சூழலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையின் மூலமாக இந்த மனுவானது, இந்த பதில் மனுவானது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து காவல்துறை என்ன முடிவு பண்ணுதுன்னா, இல்லை இந்த வழக்கில் வந்து நாங்கள் உங்களுக்கு அவகாசம் கொடுக்க முடியாது, இது விரைந்து நாங்கள் இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள, ஏன்னா உலகத்தில் இதுதான் ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் நாங்கள் விரைந்து கால தாமதிக்காமல் இதில் வந்து விசாரணையை முடித்து நாங்கள் கொண்டு போய் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும், அதனால நாளைக்கு க பதினோரு மணிக்குள்ள சீமான் அவர்கள் ஆஜராக வேண்டும் என்பது போல ஒரு சம்மனானது ரெடி பண்ணப்படுகிறது, தயார் செய்யப்படுகிறது. தயார் பண்ண பிறகு நேராக போய் அண்ணன் சீமான் அவர்களினுடைய வீட்டில் ஒட்டப்படுகிறது. உண்மையிலேயே அரசியல் சட்டத்தை தெரிஞ்சவங்களும் சரி, காவல்துறையினுடைய போக்கு நடவடிக்கைகளை தெரிஞ்சவங்களும் சரி, ஒரு சம்மன் வந்து அந்த சம்மன் வந்து யாருக்கிட்ட கொடுக்கணும், எப்படி ஒட்டப்படணும், ஒட்டப்பட்ட பிறகு அந்த சம்மனை வந்து யார் பாதுகாக்கணும், அல்லது ஒட்டப்பட்ட நபருக்கு தொடர்புடைய நபருக்கு அந்த செய்தியானுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த சம்மனோட வேலிடிட்டி என்ன, இது எல்லாமே கற்றறிந்தோர்கள் இருக்கின்ற எல்லா இடத்துலையும் எது எது எப்படி நடைமுறைக்குப்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ஒரு தொடர்புடைய நபருக்கு நாம் வந்து சம்மனை அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் வீட்டு முகவரிக்கு அதாவது பதிவு தபாலில் அனுப்புவோம். அவர் கையெழுத்து போட்டு தான் அந்த சம்மனை பெறுவது போல பதிவு தபால் அனுப்புவோம். அப்போ ஏற்கனவே அனுப்பியாச்சு. அதன் பிறகு அவங்க ஒரு கால அவகாசத்தில் வந்து ஆஜராக முடியல அப்படிங்கிறதுக்கான காரண காரியங்களையும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த விவரங்களையும் கொடுக்கும் பொழுது இந்த காவல்துறை இல்லை இல்லை இன்னொரு தேதியில் நீங்கள் அவசியம் ஆஜராகணும் அப்படின்னு கொண்டுட்டு வந்து அவர் ஏன்னா அவர் ஊரில் இல்லை, கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேற இடத்துல கட்சி பணியில் இருக்கிறதுனால ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து அந்த காவல்துறையானது வீட்டினுடைய அந்த கேட்டில் ஒட்டுறீங்க. அப்போ ஒட்டும் பொழுது வீட்டில் ஆள் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க வேண்டியது காவல்துறையினுடைய தரப்பு. வீட்டில் வந்து அந்த அந்த வழக்கில் தொடர்புடைய நபரோடு நேரடி தொடர்புடையவர்கள் இருப்பாங்க, இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் காவல்துறை வந்து ஒட்டி இருக்காங்க, இது மாதிரி சம்மன் வந்து எங்களுக்கு வந்து வாசப்படியில் ஒட்டணும்னு ஆர்டரு, அதனால் ஒட்டி இருக்கிறோம், நீங்கள் சம்மனை படிச்சுட்டு தொடர்புடையவங்கக்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்துடணும். அதுதான் அந்த சம்மனுக்கும் காவல்துறைக்கும் உள்ள வேலிடிட்டி பீரியட். வேலிடிட்டி பீரியட். இப்போ இந்த வீட்டில் முன்னாடி வந்து ஒரு சம்மனை ஒட்டி இருக்கிறாங்க, அந்த வீட்டில் யாருமே இல்லை, வீட்டினுடைய கதவு ஆனது பூட்டப்பட்டு இருக்கின்றது, பூட்டப்பட்ட கதவு உள்ள யாரும் இல்லை, எத்தனை என்ன இங்கே ஊருக்கு போனாங்கன்னு தெரியல, எத்தனை நாள் திரும்பி வர போகிறாங்கன்னு தெரியல, எந்த முடிவும் தெரியாத பொழுது இவங்க வந்து சம்மனை ஒட்டிட்டு வரும் பொழுது வெளியில் யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருக்கிற பசங்க இந்த சம்மனை வந்து கிழிச்சிட்டா அது சட்டப்படி குற்றம். அந்த ப அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போய் என்னுடைய பணியை செய்ய விடாமல் தடுத்து விட்டா என்று அவர்களை வந்து நீங்கள் வழக்கு தொடுக்கலாம், அவங்கள வந்து சிறையில் போடலாம். ஆனால் நீங்கள் சட்ட சம்மன் ஒட்டிருக்கீங்க இல்லையா, அந்த வீட்டில் யாருக்கு சம்மன் பெயர் போயிருக்கோ, அண்ணன் சீமான் அவர்களினுடைய பெயரில் சம்மன் நீங்கள் சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அண்ணன் சீமான் அவர்களினுடைய மனைவியாக இருக்கின்ற அந்நியார் வந்து அவங்க இருக்கிறாங்க. அவங்க அவங்க சம்மனை வந்து பார்த்துட்டாங்க. இந்த சம்மனுக்கு வந்து என்கிட்ட சொல்லிட்டீங்க, நான் உங்க சொல்லிடுறேன், இந்த சம்மனுக்கும் ஒட்டப்பட்ட சம்மனுக்கான செய்தியை நான் ரிசீவ் பண்ணிட்டேன், தொடர்புடைய நபர்கிட்ட நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி அப்பயே கிழிச்சிடலாமான்னு கேட்குறாங்க. அப்போதைக்கு காவல்துறை வந்து கிழிச்சிடலான்னு எந்த இல்லைங்க, நீங்கள் இதை கிழிச்சிடுங்கன்னு எந்த காவல்துறையும் சொல்லாது. ஆனால் செய்தி என்னன்னா, தொடர்புடைய நபர் வந்து படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு செய்தியானது அறிவுறுத்தப்பட்டுருச்சு. சரி, நான் என்ன சொல்கிறேன், நீ நாளைக்கு பதினோரு மணிக்கு வந்து இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நீங்கள் ஆஜராகணும்னு ஒட்டுறீங்க. கட்சி வேலையாக தொடர்புடைய நபரானவர் ஒரு ஒரு வார சுற்றுப்பயணத்தில் வெளியில் போயிருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த வீட்டில் யாருமே இல்லை. உங்களுடைய ஆக்ஷன் என்னவா இருக்கும்? உங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கும்? வீட் யாருமே இல்லாத வீட்டில் வீட்டுக்கிட்ட கதவுகிட்ட சொல்லிட்டு போயிட்டீங்க, கதவே இந்த வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நீ சொல்லிடு, நாளைக்கு பதினொன்றரை மணிக்குள்ளே வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஒரு கட்சியினுடைய தலைமை பல்வேறு இடங்களில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கின்றது. எந்த இடத்துல இருக்குது, என்ன கூட்டம் நடத்துது, எந்த இடத்துல பிரஸ் மீட் வைத்திருக்கு, இப்படி எல்லா விவரம் விவரமும் காவல்துறைக்கும் தெரியும், காவல்துறையோடு இணைந்து செயல்படுகின்ற உளவுத்துறைக்கும் தெரியும். அப்போ தொடர்புடைய நபருக்கு நேரடியாக நீங்கள் செய்தியை பகிர்ந்திருக்கலாம், அல்லது தொடர்புடைய நபர் இருக்கின்ற அந்த இடத்திற்கு உட்பட்ட காவல்துறை அதிகாரி மூலமாக நீங்கள் சம் சம்மனை சர்வ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லாட்டின்னா இப்போ நீங்கள் மூன்றாவது முறையாக இரு கையாண்டிருக்கின்ற அந்த வீட்டில் வந்து சம்மனை ஒட்டுவது. இப்போ இந்த சம்மனை ஒட்டிட்டு வந்த பிறகு அந்த சம்மனுக்கு உரியவர்களிடம் செய்தி போகப்பட்ட செய்தி கொண்டு செல்லப்பட்டது. வீட்டினுடைய உரிமையாளராக அந்த வீட்டில் வந்து அந்த சம்மனுக்கு உரியவரினுடைய நேரடி உறவு முறையில் இருக்கிறவங்க சம்மனை படித்தாச்சு. அந்த சம்மனை கிழிக்கிறதுல என்ன தவறு? என்ன தவறு? உண்மையிலேயே சட்டம் தெரிந்த இந்த காவல்துறை இந்த க இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு மழை வருது மழை வருது இந்த சம்மனுக்கு கொடை பிடிச்சிட்டே இருப்பாங்களா காவல்துறை? இல்லை, நான் கேட்குறேன். அப்போது செய்தியானது தொடர்புடைய நபருக்கு கடத்தப்பட்டு விட்டது. வீட்டில் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டு ஒட்டி இருக்கக்கூடாது, இது வேண்டுமென்றே அசிங்கப்படுத்துவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் செய்யப்பட்ட வேலைங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதனால செய்தியை நான் ரிசீவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த சம்மனை கிழிக்கிறதுல என்ன தவறு? இப்போ நான் சொல்கிறேன், இப்போ இப்போ வளசரவாக்கம் காவல்துறை நேரடியாக உங்கள் வீட்டில் சம்மனை நாங்கள் ஒட்டியிருந்தோம், இந்த சம்மனில் ஒட்டப்பட்ட செய்தி உங்களுக்கு வந்துருச்சா இல்லையான்னு தொடர்புடைய நபருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு, இல்லை இல்லைங்க அது மாதிரியான செய்தி எனக்கு வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஏன்டா அதுக்கு அவங்களையும் சம்மனை கிழிச்சிங்க அப்படின்னு கூட போய் கேட்கலாம். இப்படி எந்த விசாரணையும் மற்று, அதுவும் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் இருக்கிற வீட்டில் கேட்டை தாண்டி வன்முறையாக உள்ளுக்கு புகுந்து அந்த வாயிலில் வந்து பணி செய்துகிட்டு இருக்கிற காவலாளியினுடைய சட்டையை பிடிச்சு இழுத்துட்டு வந்து அந்த நீங்கள் காவல்துறையான இது வந்து அந்த காவல்துறை வாகனத்தில் ஏற்றக்கூடிய அளவிற்கு இது வந்து என்ன கொடுங்கூறல் சட்ட தண்டனையா, இல்லை ஒரு வந்து தீவிரவாத இயக்கத்திலிருந்து பிடிபட்டவரை பிடிச்சிட்டு போனீங்களா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. உண்மையிலேயே தமிழக அரசு ரொம்ப கேவலமான மனநிலையில ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. இந்த அரசு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் போக்கும் வைக்கின்ற அரசியல் தளத்தில் உடைய கேள்விகளுக்கு சொல்ல பதில் சொல்ல வக்கற்று இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டிருக்கு. இது வந்து கடந்த காலத்தில் கலைஞர் முயற்சி பண்ணது தான், காங்கிரசினுடைய அதிகாரம் முயற்சி பண்ணது தான். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இதே முயற்சியை ஒரு அவதூறு வழக்கில் வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைமையை வந்து முடக்கிடலாம், அவரை வந்து செயல்படாமல் நிறுத்திடலாம் அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த அராஜக போக்கை கையாண்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் வளசரவாக்க காவல்துறையினர், காவல்துறையில் பணிபுரிகின்ற முக்கியமான ஆட்கள், வளசரவாக்கத்தினுடைய காவல் நிலையத்துக்குள்ள பணிபுரிகிறவங்க ரொம்ப ரொம்ப கேவலமாக நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கலைஞர் வீட்டில் குலைக்கின்ற நாய்க்குட்டிக்கு ஈடாக இந்த காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கின்றது, வளசரவாக்கம் காவல்துறை. ஏன்னா ஒரு சம்மன் நீங்கள் ஒட்டுறீங்க, இது தொடர்பாக இந்த சம்மன்ங்க, இந்த செய்தியை தாங்க இந்த சம்மன் சொல்லுது அப்படின்னு சொன்னால், தொடர்புடைய நபருக்கு செய்தி கடத்தப்பட்டு விட்டால் அந்த சம்மனை கிழிக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அது தொடர்புடைய நபரே கிழிக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்புடைய நபர் வீட்டில் இருக்கின்ற யார் வேணாலும் கிழிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில் வந்து இந்த காவல்துறை அண்ணன் சீமான் அவர்களினுடைய வீடு புகுந்து அங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவரை சட்டையை பிடித்து இழுத்து வந்து கைது செய்கின்ற துணிச்சல் யார் கொடுத்தது அப்படிங்கிறது தான் இப்போதைய கேள்வி. இந்த காவல்துறையினுடைய அராஜக போக்கால நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் ஏதாச்சும் சட்டம் மீறிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க, அதை காரணம் காட்டி நாம் தமிழர் கட்சியை ஒரு அடையாளத்துக்குள்ள சிக்க வைத்து விடலாம் என்ற ஒரு திட்டத்திலையும் இருக்கு. ஆனால் ரொம்ப காலமாக இவங்க பே இவங்க கடைபிடிக்கின்ற அந்த அராஜகத்திற்கு எதிராக நாம சட்டத்தின் படியே வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறத வளசரவாக்கத்தினுடைய காவல் நிலையத்தில் பணிபுரிகின்ற காவலர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க இது காவல்துறையினுடைய அராஜகம். ஒட்டப்பட்ட சம்மன் தொடர்புடைய நபருக்கு சென்று சேர்ந்த பிறகு அதை கிழிச்சா என்ன, கிழிக்காட்டி என்ன, இந்த கிழிக்குதா கிழிக்கலையான்னு பார்த்து வேலை பார்க்குற கிழிக்கிற வேலையை தான் இந்த காவல்துறை செய்கிறதா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இந்த இது தொடர்பாக தமிழக அரசு ரொம்ப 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 கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நடந்து கொள்கின்றது. இது ரொம்ப பெரிய பின்விளைவுகளை உருவாக்கும், ரொம்ப பெரிய பின்விளைவுகளை உருவாக்கும். ஏன்னா நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போய் எதையோ பேசிட்டீங்க, அப்புறம் பெரியார் வந்து அவமதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டீங்க. அதன் பிறகு நடந்த எல்லா கூட்டத்திலையும் பெரியார் பேசியது எல்லாத்தையும் பேசி வந்து பெரியாருங்கிற பிம்பமே இல்லை அப்படிங்கிற முடிவாகின பிறகு ஒருத்தர் வந்து யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்து பெரியார் சிலையை வந்து செருப்பால் அடிக்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. அது உண்மையிலேயே அடிச்சிட்டாப்ல.
அப்போ அது போன்ற இப்போ நீங்கள் வந்து இது போன்ற ஒரு சட்ட ஒழுங்கை மீறிய செயல்களை காவல்துறையே செய்யும் பொழுது அதற்கு பதில் தரும் விதமாக இங்கே இருக்கிற யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சிடுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நீங்கள் வளர்த்து கொண்டு திரியிறீங்க. இது பின்விளைவுகள், நிறைய பின்விளைவுகளை உருவாக்கும். உடனடியாக காவல்துறை தன்னுடைய வரம்பிற்கு உட்பட்டு செயல்படணும். தன்னுடைய வரம்பிற்கு உட்பட்டு செயல்படாமல் நீ என்ன சட்டம் ஒழுங்கு, நீனே உன்னுடைய சட்டம் ஒழுங்கை மதிக்காட்டினா ஒன்றுமே தெரியாத அப்பாவி மக்கள் வந்து சட்டம் ஒழுங்கை மதிக்கணும்னு நீ எப்படி நினைக்கிற அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று, இந்த காவல்துறைக்கு நாம சொல்லிக்கிறது என்னன்னா, மூணாவது பெரிய கட்சி மூணாவது பெரிய கட்சி முதலாவது கட்சியாக மாறுவதற்கு ரொம்ப காலம் ஆகாது. அப்போ எந்தெந்த காக்கி சட்டைகள் என்னென்ன மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டது என்பதையும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரும் அவர்கிட்ட இருக்கின்ற எல்லா பிள்ளைகளும் என்பதை நீங்கள் மறக்காம ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மு க ஸ்டாலின் தான் நிரந்தர முதல்வர், உதயநிதி ஸ்டாலின் தான் நிரந்தர முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிரந்தர அதிகார மையம் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். ஒரு நொடிக்குள்ள அதிகாரங்கள் மாறும். அதிகாரங்கள் மாறும் பொழுது நீங்கள் செய்த அராஜகத்தின் போக்கு எங்க போய் நிற்கும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளுங்கள் என்பதை பதிவு செய்து, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் அத்துமீறி நுழைந்த காவல்துறையினுடைய அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை கண்டனத்தை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.